இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் அவர்களினுடைய முகாமில் இங்கே ஆயுஷ் துறைக்கும் தனியாக ஒரு பிரிவு ஒதுக்கப்பட்டிருக்கு. ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி இந்த மூன்றும் இந்த பகுதியில் நீங்கள் வந்து பார்க்கலாம். சித்த மருந்துகளும் சரி, ஆயுர்வேத மருந்துகளும் சரி, ஹோமியோபதி மருந்துகள் எல்லாமே சேர்ந்து ஒரு தொகுப்பாக வரக்கூடிய நோயாளிகளுக்கு வந்து கொடுக்குறோம். சித்தால தேவைப்படுறவங்களுக்கு சித்தாலையும் ஹோமியோபதிலையும் ஆயுர்வேதாலையும் பார்த்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்ருக்கு. வரக்கூடிய வயது முதிர்ந்த நோயாளிகளுக்கான இந்த ஆயில் கொடுக்குற விஷயங்கள், அப்புறம் சித்தால இருக்கக்கூடிய மிக முக்கியமான மருந்துகள், நோய்கள் வராமல் தடுப்பதற்கான மருந்துகளும் சரி, நோய் வந்த பிறகு இப்போ இந்த கேம்பில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அங்கங்கே இருக்கக்கூடிய பிரிவுகளில் அவங்கள வர சொல்லி கொடுத்துட்ருக்கோம். ஸோ நோயாளிகள் நிறைய பலன் பெற்றிருக்காங்க. ஸோ 12 மணி வரைக்குமே நல்ல நோயாளிகளுடைய வரத்து தொடர்ந்து இருந்துகிட்ருக்கு. இந்த திட்டம் ஒரு மிகச்சிறப்பான திட்டமாக சொல்லலாம். ஆனால் எல்லாமே ஆன்லைன் என்ட்ரியில் நடக்கிறனால இன்னும் ஒரு ரெகுலரைஸ் பண்ண மாதிரி ஒரு விஷயமா பார்க்க தோணுது. ஒரு நல்ல விஷயம். தொடர்ந்து மாதம் மாதம் ஒவ்வொரு பகுதியிலும் இந்த கேம்ப் நடந்துகிட்டே இருக்குது அடுத்த 3 மாதம் வரைக்கும். ஸோ ஒவ்வொரு பகுதியில் இருக்கக்கூடிய மக்களும் பலன் பெறக்கூடிய வகையில் இந்த திட்டம் அமைஞ்சிருக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி. ஸோ அந்த ஆயுஷ் சிஸ்டத்தில் இருக்கக்கூடிய விஷயமும் மக்களிடம் கொண்டு போய் சேர்றதுல நல்ல மகிழ்ச்சி.
இந்த கேம்ப் மூலமாக நிறைய மகளிர் நோய்களுக்கும் நல்லா நிறைய மருந்துகள் கொடுத்துட்ருக்கோம். மகளிர் நோய்கள் நிறைய சொல்ல முடியாத இந்த சில நோய்களுக்குமே வெள்ளைப்படுதல், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, அது வரையுமே நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் இங்கே கொடுத்துட்ருக்கோம். இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் கண்டினியூ பண்ணுறதுக்கு தேவையான எல்லா இதுவும் விஷயங்களும் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம். ஒவ்வொரு பிஹெச்சிக்கு ரெஃபர் பண்ணுறதோ, ஜிஹெச்சுக்கு ரெஃபர் பண்ணுறதோ இங்கே மூலமாக சித்தாவோட டெர்ஷரி கேர் யூனிட்டான ஜிஹெச்க்குமே நாங்கள் ரெஃபர் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அது இல்லாமல் எலும்பு தேய்மானங்கள், மூட்டு சவ்வு விலகல்கள் இதுக்கெல்லாமே தெரப்பிக்காக நாங்கள் ஹையர் சென்டர்ஸ்க்கு இங்கேருந்து ரெஃபர் பண்ணுறோம். அது சில விஷயம், எல்லா விஷயங்களுமே வந்து இங்கே முறையாக சரியாக பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே பேஷண்ட் வரும்போது அவங்களோட இன்வெஸ்டிகேஷன்ஸோட வந்துடுறாங்க. அது எங்களுக்கு இன்னுமே சீரும் சிறப்புமா இருக்கு. மருந்து கரெக்டாக கொடுக்கறதுக்கும் மருத்துவம் கரெக்டாக மேற்கொள்றதுக்கும் இங்கே ஆயுஷோட எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இருக்காங்க. இதை மக்கள் பயன்படுத்தி இன்னும் நல்ல சிறப்பான ட்ரீட்மெண்ட்டை பெறணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம் இது மூலமாக.